இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, தூய ஆவியின் வரங்களையும் கொடைகளையும் கொடுத்து எங்களை வழிநடத்துகின்றவரே, எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுக்கின்றவரே, நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல் கடவுள் உன்னில் மகிழ்வார் என்று விளக்குகிறது. ஆண்டவரின் ஆசீர்வாதத்தோடு நாம் வாழும் பொழுது, இறைவனுக்கு ஏற்றவர்களாக நாம் இருக்கும்போது கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், தூய ஆவியின் கொடைகளை பற்றி பேசுகிறது. தூய ஆவியானவர் நம் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளார் என்பதையும், ஞானம் நிறைந்த சொல்வளத்தையும், அறிவு செறிந்த சொல்வளத்தையும், நம்பிக்கையும், பிணி தீர்க்கின்ற ஆற்றலையும், வல்ல செயல்கள் செய்கின்ற ஆற்றலையும், இதோ பல்வகை பரவச பேச்சை பேசுகின்ற ஆற்றலையும், அப்பேச்சை விளக்குகின்ற ஆற்றலையும் தூய ஆவியானவர் நமக்கு பகுத்தறியும் தன்மையும் கொடுத்து வழிநடத்துவார் என்று விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், எவ்வாறு கானாவூர் திருமணத்திலே தூய கன்னி மரியாவின் பரிந்துரை வழியாக ஆண்டவர் தமது முதல் அற்புதத்தை நிறைவேற்றினார் என்று விளக்குகிறது. அன்னையின் பரிந்துரை வல்லமையானது என்பதை இந்த வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அன்னையின் பரிந்துரை வல்லமையானது என்று இதோ நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இறைவா, நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக என்றும் வாழ அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.